அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மேற்க பார்த்தோமான mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுகாவில் வாணாதிராஜபுரம் அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நல்ல ஒரு பெரிய இடமாகவும் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. அகலம் ஐம்பத்தி நாலு, நீளம் ஒரு நூற்றி முப்பத்தெட்டு அடின்னு சொல்லிட்டு தோராயமாக ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு பெரிய பில்டிங் கட்டி பின்னாடி கார்டன் வசதியோட முன்னாடி கார் பார்க்கிங்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பட்டா லேண்டாகவும் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. பள்ளிவாசல், கோவில், சர்ச்செலாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துலேருந்து வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோவை பார்க்குறவங்களாம் நம்மளோட தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்மளோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நேரில் அழைச்சிட்டு போய் இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே நல்ல முறையில் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.